நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்கிற டேபிள் ஃபேன் வந்து ப்ராப்ளம் ஆயிடுச்சு அப்படின்னா ரெடி பண்ணுறது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற டேபிள் ஃபேன் பார்த்தீங்கன்னா ரன் ஆகலை, எதனால் விஷயத்தால் நம்ம செக் பண்ணும்போது காயிலெலாம் கன்ஃபார்ம் போயிடுச்சு அப்படின்னு தெரிஞ்சுன்னா அப்படின்னா நம்ம எல்லாத்தையும் டிஸ்மேண்டில் பண்ணிட்டு காயில் எப்படி ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது எப்பவுமே ஏன் வைண்டிங் கட்டக்கூடாது அப்படின்னா, வைண்டிங் கட்டிங்கன்னா அதோட லைஃப் டைம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ரொம்ப நாள் வர்றதில்ல. அது இல்லாமல் நம்ம சம்டைம் வந்து புதுசாக வைண்டிங் கட்டிட்டு வந்ததுக்கப்புறமும் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா சிம்பிளாக ஒரு காயிலே புதுசாக மாற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே ஒரு காயில் வாங்கிட்டு வந்திருக்கோம், டேபிள் ஃபேன் காயில். இதே செட்டப் மாதிரி இது வந்து பார்த்திங்கன்னா அதே செட்டப் வாங்கிட்டு வந்திருக்கோம் காயில். நம்ம இதை எப்படி ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுறதை பற்றி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
முதல்ல பார்த்திங்கன்னா நம்ம ப்ராப்ளம் பார்க்க வேண்டிய ஃபேனை எடுத்துக்கலாம். மேலே ஃப்ரண்டில் ரெக்கையெல்லாம் கழட்டி ரிமூவ் பண்ணிக்கலாம். ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அதுக்கு மேலே இருக்கிற கார்டு எல்லாத்தையும் கழட்டி தனித்தனியாக எடுத்துக்கலாம். இப்போ காயிலை வந்து தனியாக ரிமூவ் பண்ணணும். அதுக்காக நம்ம காயிலில் உள்ள கேபிளை ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு சேஃப்டி பின் இல்லாத நீட் எதாவது யூஸ் பண்ணிக்கலாம். அதே கேபிளில் பார்த்திங்கன்னா ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா அந்த கேபிள் ரிமூவ் ஆகிடும். ரிமூவ் ஆனதுக்கப்புறம் அந்த கேபிளை தனியாக எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா அந்த காயிலை தனியாக ரிமூவ் பண்ணி எடுத்தாச்சு. இதை பார்த்திங்கன்னா சைடில் வச்சாச்சு. நம்ம வாங்கிட்டு அந்த காயிலை அதில் ஃபிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ இது புதுசாக எடுத்து வந்த காயில். இதில் பார்த்திங்கன்னா அதே மாதிரி நாலு ஒயர் இருக்குது. இதை பார்த்திங்கன்னா நம்ம எட்டில் எடுத்து காயில் பழைய காயில் எடுத்த மாதிரியே புது காயிலை ஃபிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம்.
அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அதில் வர்ற ஒயரை ரிமூவ் ரூட்டிங் வந்து ப்ராப்பராக பண்ணிக்கலாம். நாலு ஒயரும் ஒன்றா முறைக்கு ரூட்டிங் கரெக்டாக கொடுத்துட்டிங்கன்னா கேபிள் வந்து ஃபோல்ட் ஆகாது, மோஸ்ட்லி உடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் அந்த நெக்கில் ரெண்டு ஹோல்ஸ் இருக்கும், அந்த ஹோல்ஸில் விட்டு எடுத்துக்கலாம். எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே அப்படியே ரிமூவ் ரூட்டிங் இழுத்து வச்சு அமுத்திக்கலாம். அந்த கேபிள் பார்த்திங்கன்னா அடிபாகத்தில் வரும், அதை எடுத்து ரிமூவ் பண்ணி இழுத்து வச்சுக்கலாம். டாப் சைடில் வர கேபிளை ஃபேனோட ஃபிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கீழே ஒரு நாலு கே கேபிள் பார்த்திங்களா, மூணு ஸ்பீடு கண்ட்ரோல், ஒரு நியூட்ரலு. ஒரு ஒரு கேபிளுக்கும் ஒரு ஒரு பேஸ் கொடுக்கும்போது அது ஸ்பீடு கண்ட்ரோலாகி ஓடும். இதை பற்றி டீட்டெயிலாக ஏதாவது தேவை அப்படின்னா வீடியோவில் கேளுங்க. நம்ம இதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணி இன்னும் எக்ஸ்பிளைன் பண்ணி தெளிவான வீடியோ போடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாலு கண் கழட்டின அதே கலர் கோடிங்கில் அந்த ஒயருங்களை கொடுத்துடலாம். ரெட்டு, ஒயிட்டு, ப்ளூ அப்படின்ற கோடிங்கில், அப்புறம் பிளாக்குன்ட்டு. அதில் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இன்கவர் ரெட்டு பிளாக்கில் வந்திருக்கு. அந்த இதே தகுந்த மாதிரி கொடுத்துக்கலாம்.
அந்த ரிமூவ் பண்ண கேபிள் பார்த்திங்கன்னா அதே மாதிரி நம்ம நீடில் பயன்படுத்தி உள்ளே இன்சர்ட் பண்ணிக்கலாம். ஏன் அப்படின்னா நீடில் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா, சேஃப்டி பின் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா கேபிள் வந்து ஃப்ரீயாக போய் நல்லா லாக் ஆகிக்கும். இது ஒன் டைம் கிரிப்பிங் மாதிரி ப்ரெஸ் பண்ணும்போது லாக் ஆகிக்கும், பட் ரிமூவ் பண்ணால் வராது. அதனால் நம்ம நீடில் யூஸ் பண்ணி தான் வந்து இன்சர்ட் பண்ண முடியும். அப்படி இல்லைன்னா அந்த நாப் ஸ்கின் அவுட் பண்ண ஒயரிங் எல்லாமே சால்டர் பண்ணி டெம்பராக இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து ஈஸியாக இன்சர்ட் பண்ண முடியும். அடுத்து பழைய காயிலில் பார்த்திங்கன்னா நம்ம ரொட்டேஷனுக்காக நெக் ரொட்டேஷனுக்காக ஒரு செட்டப் கொடுத்துருப்பான். அந்த ஸ்க்ரூ எடுத்து நம்ம இதில் ஃபிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஏன் அப்படின்னா நமக்கு வந்து ஃபேன் வந்து ரொட்டேஷன் ஆகணும். அது பார்த்திங்கன்னா நெக்கு வந்து ஃப்ரண்ட்டில் வர மாதிரி பார்த்து நம்ம டைட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா டே கேமரா டாப் பொசிஷனில் வச்சு எடுத்ததுனால நமக்கு அந்த அளவுக்கு விஷுவலிட்டி அந்த அளவுக்கு வரல. இப்போ பார்த்திங்கன்னா ஸ்க்ரூ டைட் பண்ணியாச்சு. டைட் பண்ண உடனே நம்ம அடுத்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா அவ்வளோதான், ஃபேனை செக் பண்ணி பார்த்துடலாம் ஸ்பீட் கண்ட்ரோல் மூணு எப்படி இருக்குது அப்படின்ட்டு. அதனால் நம்ம ரெக்கையை போட்டு இப்போ டெம்பரவரியாக செக் பண்ணி பார்க்க போகிறோம். ஏன்னா நம்ம கொடுத்த கலர் கோடிங் கரெக்டு தானா அப்படின்னு செக் பண்ணுறதுக்காக நம்ம பவரை இன்செர்ட் பண்ணிவிட்டு ப்ராப்பராக வந்து யாரும் இந்த மாதிரி செய்யாதீங்க. செய்யும்போது ப்ராப்பராக வந்து தெரிஞ்சிருந்தால் மட்டும் கை வச்சு ஆன் பண்ணி பார்க்கலாம். இது சேஃப்டி தான். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரெட்டு, ஒயிட்டு, க்ரீன் கொடுத்துருந்தோம் பார்த்தீங்களா, ப்ளூன்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்திங்கன்னா அந்த ஸ்பீடு கண்ட்ரோல் செக் பண்ணுறீங்க. ஸ்பீடு கண்ட்ரோல் செக் பண்ணியாச்சு. இப்போ ஒரு ஸ்பீடு கண்ட்ரோல் மாறி இருக்குது. ஹை ஸ்பீடு, லோ ஸ்பீடு, அதோட லோ மீடியம்னு சொல்லிட்டு மூணு இருக்குதுல்ல, அந்த மூணு பார்த்திங்கன்னா மாறி இருக்குது, மீடியமும் லோ ஸ்பீடும். அதனால் அதை மட்டும் மாற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மாற்றத்துக்கு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா அதில் வந்து ஒரு நீடில் யூஸ் பண்ணியோ இல்லை சேஃப்டி பின்னை யூஸ் பண்ணியோ நம்ம அதில் ஸ்க்ரூ மாற்றிக்கலாம். என்ன மாற்ற போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம low speed, high speed, medium சொல்லிட்டு இருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா லோ ஸ்பீடும் மீடியமும் பார்த்திங்கன்னா மாறி இருக்குது. அதை நம்ம ப்ராப்பராக மாற்றி வச்சுக்கலாம். மாற்றியாச்சு. மாற்றிட்டு சைடில் இருக்கிற கார்டை போட ஆரம்பிச்சிட்டோம். இந்த மாதிரி எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் நம்மக்கிட்ட பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இல்லைன்னா நம்ம சேனலில் ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டா எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட டவுட்டுகளோ இல்லை அக்ரிகல்ச்சர் பற்றி டவுட்டுகளோ ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ச கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நிறைய வீடியோ எடுத்துகிட்டு போடுவோம்.
பொறுமையாக எல்லா ஸ்க்ரூவும் டைட் பண்ணி எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறம் கீழே ஃப்ளோரில் உட்கார வேண்டிய பிவிசி சீட்டிங்கை உட்கார வச்சுக்கலாம். லாஸ்ட் ஸ்க்ரூ பார்த்திங்கன்னா போட்டு டைட் பண்ணியாச்சு. டைட் பண்ணதுக்கப்புறம் பேக்கில் இருக்கிற எல்லா டை எல்லா ஸ்க்ரூவும் டைட் பண்ணிடுங்க. டைட் பண்ணிவிட்டு பிவிசியில் போட்டு ஃபஸ்ட்டு உட்கார வச்சுக்கலாம் ஃப்ளோருக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா ஏற்கனவே செக் பண்ணுறதுக்காக போட்ட விங்ஸை கழட்ட போகிறோம். விங்ஸை கழட்டிட்டு நம்ம வந்து அடுத்து என்ன பண்ண போகிறோம்னா பேக்குக்கு மோட்ரு காயிலுக்கு வந்து நம்ம கார்டு ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டு காயிலில் வந்து ஃப்ரண்ட்டில் ஒரு நாலு ஸ்க்ரூ வரும். அந்த ஸ்க்ரூ கரெக்டாக டேப்பிங் எடுத்து வச்சு நம்ம எல்லாத்தையும் ஸ்க்ரூ போட்டுக்கலாம். ஸ்க்ரூ போட்டதுக்கப்புறம் எல்லா ஸ்க்ரூவும் டைட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஸ்க்ரூவெல்லாம் டைட் பண்ணியாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா இப்போ பேக் சைடில் வந்து நம்ம கார்டு, அதுக்கு கார்டு ஒன்று கொடுத்துருவோம். அந்த கார்டை வந்து இன்சர்ட் பண்ணிக்கிறோம். அது ஒன்லி ப்ரெஸ் டைப் தான். அது பார்த்திங்கன்னா எடுத்து நம்ம லாங் ப்ரெஸ் பண்ணி அமுத்துனீங்க அப்படின்னாவே நம்ம லாக் ஆகி உட்காந்துக்கும். லாக் ஆகி உட்காந்துருச்சு. பொறுமையாக எல்லா ஸ்க்ரூவும் டைட் பண்ணி எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறம் கீழே ஃப்ளோரில் உட்கார வேண்டிய பிவிசி சீட்டிங்கை உட்கார வச்சுக்கலாம். லாஸ்ட் ஸ்க்ரூ பார்த்திங்கன்னா போட்டு டைட் பண்ணியாச்சு. டைட் பண்ணதுக்கப்புறம் பேக்கில் இருக்கிற எல்லா டை எல்லா ஸ்க்ரூவும் டைட் பண்ணிடுங்க. டைட் பண்ணிவிட்டு பிவிசியில் போட்டு ஃபஸ்ட்டு உட்கார வச்சுக்கலாம் ஃப்ளோருக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா ஏற்கனவே செக் பண்ணுறதுக்காக போட்ட விங்ஸை கழட்ட போகிறோம். விங்ஸை கழட்டிட்டு நம்ம வந்து அடுத்து என்ன பண்ண போகிறோம்னா பேக்குக்கு மோட்ரு காயிலுக்கு வந்து நம்ம கார்டு ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டு காயிலில் வந்து ஃப்ரண்ட்டில் ஒரு நாலு ஸ்க்ரூ வரும். அந்த ஸ்க்ரூ கரெக்டாக டேப்பிங் எடுத்து வச்சு நம்ம எல்லாத்தையும் ஸ்க்ரூ போட்டுக்கலாம்.
ஸ்க்ரூ போட்டதுக்கப்புறம் எல்லா ஸ்க்ரூவும் டைட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஸ்க்ரூவெல்லாம் டைட் பண்ணியாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா பேக் சைடில் வந்து நம்ம கார்டு, அதுக்கு கார்டு ஒன்று கொடுத்துருப்போம். அந்த கார்டை வந்து இன்சர்ட் பண்ணிக்கிறோம். அது ஒன்லி ப்ரெஸ் டைப் தான். அது பார்த்திங்கன்னா எடுத்து நம்ம லாங் ப்ரெஸ் பண்ணி அமுத்துனீங்க அப்படின்னாவே நம்ம லாக் ஆகி உட்காந்துக்கும். லாக் ஆகி உட்காந்துருச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம விங்ஸு ஆனு வர வேண்டிய கார்டு வந்து ஒன்று இருக்கும், மெஸ்ஸு மாதிரி. அந்த மெஸ் கார்டு பேக் சைடில் இருக்கிற கார்டு எடுத்து கரெக்டாக ஹேண்டில் வந்து மேலே வர்ற மாதிரி செட் பண்ணி நம்ம டைட் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா கிளாக் வைஸ் தான் இருக்கும். இது நார்மலாகவே டைட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. டைட் பண்ணதுக்கப்புறம் நல்லா ஓரளவுக்கு மீடியம் டைட் வைங்க. ரொம்ப டைட் வச்சாலும் ஸ்லிப்பாகி வெளியே வந்துடும். ஏன்னா பிவிசி மெட்டீரியல், இது மெட்டல் கிடையாது. அதனால் ஒரு ஓரளவுக்கு நமக்கு தெரியும் ஓரளவுக்கு டைட் போதும் அப்படின்ற அளவுக்கு போட்டு ரொம்ப உயிர் கொடுக்குற அளவுக்கு டைட்லாம் தேவையில்லை. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபேனை வந்து மாட்ட ஆரம்பிச்சிடலாம். ஃபேனில் பார்த்திங்கன்னா டபுள் பின் இருக்கும், தெரியுது உங்களுக்கு, பிளாக் கலர் டபுள் பின்னு. அந்த டபுள் பின்னில் பார்த்திங்கன்னா நம்ம ஃபிங்ஸை வந்து கரெக்டாக சீட்டிங் பண்ணிடலாம். இதில் காடி இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ஃபேனை வந்து மாட்டணும் அப்படின்னா இது ஆன்டி கிளாக் வைஸில் மாட்டணும். ஃபேன் ரொட்டேட் ஃபார்வேர்டில் சுற்றும் போது நம்ம ரிவர்ஸில் சுற்றி டைட் பண்ணணும். இப்போ ஃபேன் விங்ஸுக்கு டைட் பண்ணியாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா இதுக்கு ஃப்ரண்ட்டு கார்டு போடணும். அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு அவுட்டரில் ஒரு கா ஃபீடிங் கொடுத்துருப்பான். அந்த ஃபீடிங் பார்த்திங்கன்னா லைட்டாக லூஸ் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு இந்த ஃபீடிங்கை உட்கார வச்சுட்டு தான் ஃப்ரண்ட்டில் இருக்கிற கார்டை உட்கார வைக்க முடியும். அப்போ தான் ஈஸியாக உட்கார முடியும். ஃபீடிங் பார்த்திங்கன்னா ஒன் சைடு லாக் பண்ணிங்க அப்படின்னா பொறுமையாக வந்து உட்காந்துக்கும். பார்த்திங்கன்னா உட்காந்துருச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்டில் இருக்கிற கார்டு நேம் வந்து லோகோ வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்க மாதிரி தெரிஞ்சுட்டு அப்படியே வச்சு ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா கரெக்டாக ப்ராப்பராக சீட் ஆகிடும். அது ஒன் சைடாக வந்து உட்கார வச்சுட்டு வந்தீங்கன்னா கரெக்டாக வந்து உட்காந்துக்கும். இப்போ ஸ்லிப் ஆகாது. அவ்வளோதாங்க, ஃபேன் ஃபிட் பண்ணியாச்சு. இந்த மாதிரி வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீட்டிலேருந்து எல்லா வகையான எலக்ட்ரிக் எக்யூப்மெண்ட்டும் எப்படி சர்வீஸ் பண்ணலாம் ஈஸியாக, நமக்கு பெரிய ப்ராப்ளம் இல்லாமல் சின்ன சின்ன ப்ராப்ளத்தெல்லாம் வீட்டிலேருந்து எப்படி சர்வீஸ் பண்ணலான்றதை பற்றி இந்த மாதிரி வீடியோக்களுக்கு பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. Thank you for support. Bolt Nut Washer.